Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது grilled chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே நம்ம வந்து ஓவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் chicken எடுத்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் கட் பண்ணதுக்கப்புறம் இதில் இருக்க கொழுப்பெல்லாம் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம டேரெக்டாக வந்து இதை வந்து அப்படியே அடுப்பில் வைக்க போகிறதுனால நமக்கு சம்டைம்ஸ் வந்து அந்த கொழுப்பு வெடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் நான் கொழுப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடுறேன். ரொம்ப வந்து எடுக்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக அங்கங்கே மேலே இருக்க கொழுப்பெல்லாம் கொஞ்சமாக எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு லெமன் ஒரு அரை மூடி லெமன் எடுத்து அதில் நான் புழிஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கிறதுனால நான் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோயா சாஸ், தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து அதையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் chicken மசாலா, மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பட்டை கொஞ்சோண்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையுமே வந்து நான் நல்லா கலக்கிக்கிறேன். கலக்குனதுக்கப்புறம் இது என்ன பண்ணுறோம், chicken மேலே வந்து தடவ போகிறோம். எல்லா பக்கமும் அந்த கட்டில் இருக்கிறது எல்லாமே உள்ளர சைடு எல்லாமே வந்து நல்லா படுற மாதிரி தடவுனதுக்கப்புறம் உள்ளே ஏதாவது ஒரு கிளாஸோ ஏதோ வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம குக்கரில் வச்சு அப்படியே மூடிடுறோம். மூடி அது ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். மேலாக எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் இல்லை பட்டர் நம்ம தடவிக்கலாம். நான் எண்ணெயும் பட்டரையும் ரெண்டையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், ரெண்டு பக்கமும் திருப்பி எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி இதில் வந்து தடவிக்கிறேன். உள்ளார பக்கமும் கொஞ்சம் எண்ணெயை நம்ம ஊற்றுறோம். உள்ளவும் நல்லா வந்து எண்ணெய் சூட்டில் இருக்கிறதுனால, சூட்டில் இருக்கிறப்ப எண்ணெய் உள்ளார இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். எல்லா பக்கமுமே நல்லா எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம தடவிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் வெந்துட்டதுனால நம்ம வந்து அடுப்பில் வந்து ஜஸ்ட்டு நம்ம grill தான் பண்ண போகிறோம். நல்லாவே உள்ளார எல்லாமே நல்லா வெந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் என்ன பண்ணுறோம், ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு பக்கம் வேக விடுறோம். ஒரு 5 மினிட்ஸில் chicken வந்து வெளியில் இருக்க அந்த தோல் எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி குறைச்சி வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அதை வேக விடலாம்.
ஒரேடியாக தொடர்ந்து அதிகப்படுத்திட்டிங்கன்னா chicken வந்து தீஞ்சு போயிடும். அதனால் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் வந்து கொஞ்சம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து வேக வைக்கிறோம். ஃப்ரண்ட் சைடு, சைடில், அப்புறம் இந்த சைடு எல்லா பக்கமுமே ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வேக வச்சோம்னா போதும். கொஞ்சம் ஃப்ளேம் மட்டும் அதிகமாக கம்மியாக வந்து நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் நிறைய எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயை ஒழுகுற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அடுப்பில் கீழே டைரெக்டாக நெருப்பில் படுறப்போ நமக்கு எரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி தடவி நம்ம வந்து அதை வந்து வேக வைக்கணும். திருப்புறப்பையும் பார்த்து திருப்புங்க. ஏற்கனவே வெந்த சிக்கன்றதுனால என்னாகும், நம்ம இந்த மாதிரி திருப்புறப்ப சம்டைம்ஸ் வந்து அந்த முழு chicken வராமல் உடஞ்சி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து இதை வந்து திருப்புறதும் செய்கிறது, வேக வைக்கிறதும் செய்யணும் நம்ம. இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், நல்லா வெந்து தெரியுது. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி அதே மாதிரி நம்ம அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமும் ஹை ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வைக்கணும். நல்ல ஒரு ஸ்மோக்கியோட நல்ல ஒரு டேஸ்ட் இது கொடுக்கும். கிரில்ல சாப்பிட்றதோட உங்களுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் பொறுமை தேவை. நம்ம பக்கத்துலேயே இருந்து செய்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து நல்லா ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு திருப்பி விட்ட பிறகு சைடில் திருப்பிட்டு மேல் பக்கம் பட்டர் தடவுங்க. அந்த சைடில் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கப்போ இந்த பக்கம் வந்து நம்ம பட்டர் தடவிக்கலாம். நம்ம சூட்டில் தடவுறப்ப பட்டரும் தானாக வந்து இதாயிரும். பார்த்து அது வந்து பட்டர் வந்து நழுவி கீழே விழுவுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பார்த்து வந்து பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தடவுங்க. எல்லா பக்கமும் இந்த பக்கம் ஒரு தடவை திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் அந்த சைடு பட்டரில் வெந்துட்டுருக்கப்ப இந்த சைடும் வந்து நம்ம நல்லா வந்து பட்டரை வந்து தடவி விடலாம். நல்லா அந்த கட்டில் அதுக்கப்புறம் உள்ளார கொஞ்சம் பட்டர் எல்லாமே சேர்த்து நல்லா தடவலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து ஒரு கிறிஸ்பினஸ் வந்தோடனே நம்ம வந்து அதை எடுக்க வேண்டியதான். எடுத்துட்டு நம்ம சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேலை தான், பொறுமையாக தான் செய்யணும். நான் மேரினேட் பண்ணவும் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கவும் இல்லை. டைரெக்டாக வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மேலே மசாலா தடவி வேக வச்சு அப்படியே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம். இதுலேயும் வந்து சாறு வந்து நல்லாவே உள்ளே இறங்கிருந்துச்சு. நம்ம ரெண்டு பக்கமும் கேர்ஃபுல்லாக வேக வைக்கிறது மட்டும்தான் இதில் வந்து நமக்கு முக்கியமான வேலை. நல்லா தாராளமாக 4 பேர் வந்து நல்லாவே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப tasty யாகவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான home made chicken எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.